சுரேசண்ணே. ஆமாங்க.
அடே பின்னாடி சீட் வாங்கிட்டா, பின்னாடி சீட் வாங்கிட்டானே. பண்ணு மைக்கட்டு பண்ணு மைக்கட்டு பண்ணு போட்டு பண்ணு போடு போடு மாடு விட்டு. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் மாமன்னர் வண்டி வீரனுடைய இருநூத்தி ஐம்பத்தி நான்காவது நினைவு நாள் மற்றும் வீரமங்கை திருவிழாவுடைய இருநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது நினைவு நாளை முன்னிட்டு விளாத்திகுளம் வட்டார அருந்திய சமுதாயத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மூன்றாவது சுற்றில் அங்க பாருங்க ரோடு முழுக்க கோப்பும் கம்பும் கையில தார் காம்பா தெரியுது. கண்கொள்ளா காட்சி கண்கொள்ளா காட்சி. முதல்ல வந்து கொண்டிருப்பது சிறு போட்டது. பச்சைக்குத்தையினாரா? பச்சைக்குத்தையினர் உண்டா? ரெண்டாவது கணேசமூர்த்தி கோயில் தானே? சரி சரி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது மூணாவது மாடு. மூணாவது மூணாவது மாடு சரி மாடு. ஆ அதானே குறுக்காத்தி சுப்பலாம். அதுக்கு பிறகு மகாலட்சுமி மாதுராபுரம் இதா அதானே? நாலா சீட்டா? நாலா சீட்டு ஒன்னு ரெண்டு மூணு இதானே குறுக்காத்தி சுப்பலாம்.
புலியோட வைக்கப்படுகிறது, புலியோட வைக்கப்படுகிறது. ஆ ரைட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர ஐயனார் துணை புலிவேட நாயக்கன் பட்டி, புலிவேட நாயக்கன் பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்திகை சுப்லானி. எதுக்கு போற பைக்கு எழுதிக்கோங்க. குரு கார்த்திகை சுப்லாபுரம், குரு கார்த்திகை சுப்லாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மஞ்சக்குத்து கோணால் நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை, கணேசமூர்த்தி மேல்மாந்தை. நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்வ ஜாயிண்டா ஜாயிண்டா அது இருக்குது நந்தகுமார் மீன்துள்ளி, நந்தகுமார் மீன்துள்ளி. நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்வா கீழமுடிமன் முகேஷ் மேட்டூர், முகேஷ் மேட்டூர், முகேஷ் மேட்டூர். கொஞ்சம் ஸ்லோ போட்டோம் அண்ணே, கொஞ்சம் நார்மலா அப்படியே இருபது முப்பதுலேயே போங்க, நார்மலா போங்க. அப்படியே நைஸா உருட்டுங்க, ஆகிட்டு கொடுங்க, அப்படியே உருட்டுங்க. முதலாவது வந்து கொண்டு கீழே நாலு கீழே அஞ்சு கீழே போகாதீங்க, ரெண்டு கீழே மூணாவது கீழே போங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர ஐயனார் துணை புலிவேடு நாயக்கன்பட்டி, புலிவேடு நாயக்கன்பட்டி, தேனி தூத்துக்குடி மாவட்டம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்வா, செல்வா இரு செல்வா கீழமுடிமன், செல்வா கீழமுடிமன் முகேஷ் மேட்டூர், முகேஷ் மேட்டூரா. போட்டு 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 போட்டுது. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டல் புளியோரப்பட்டி ஓட்டல் பேர் என்னங்க? அவர் ஓட்டல் பேர் என்ன? கடுமையான போராட்டம். கீழே ஒடிமலா புலியோட நாயக்கன் பட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வா லெக்கமாதேவி செல்வா. ஓட்டி வருகின்ற ஜாரதி லெக்கமாதேவி செல்வமா ரவி, தேனி மாவட்டம் ரவியா. கடுமையான கொஞ்சம் ஸ்லோ பண்ண, கொஞ்சம் ஸ்லோ பண்ண, கொஞ்சம் அடே செகண்ட் கியர்ல போன, கொஞ்சம் செகண்ட் கியர் போய் தேர்ட் கியரும் செகண்ட் கியரும் தேர்ட் கியர்ல போனேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மூன்றாவது சுற்றை ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வண்டிகள், இருபது வண்டிகள்.
லைட்டாக ஓடிக்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது செல்வா, செல்வா, செல்வா. கலங்கரமோடு சேர்ந்து கலங்கரமோடு செல்வா கீழே முடியுமா? செல்வா கீழே முடியுமா? கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் போட்டு மைக்கடி, கொஞ்சம் போட்டோம். ஆமா, செல்வா கீழே முடியுமா? முகேஷ் மேட்டூர், முகேஷ் மேட்டூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வடகோச்சல்லி அம்மன் வடக்கு காலாங்கரை, வடகோச்சல்லி அம்மன் அது சேர்ந்த வடகோச்சல்லி அம்மன் வடக்கு காலாங்கரை குரு கார்த்திகை சுற்றுலாபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பட்டு குரு கொண்டு we Balamurugan கொட்டியோ, we we Balamurugan கொட்டியோரா குருகார்த்தியின் சுப்பலாபுரமா வடகோச்சல்லி அம்மன் வடக்கு காலாங்கரை குருகார்த்தியின் சுப்பலாபுரமா செல்வா கீழமுடிமன், செல்வா கீழமுடிமன் முகேஷ் மேட்டூரா.
இருபது ஜோடி மொத்தமாக வருதியா?
கடுமையான போராட்டம். கீழப்பாட்டா முத்துவா, தேனி மாவட்ட ரவியா, பொட்டல் என்ற முத்து ரோமா, பொட்டல் சுரேசா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, அரிநாபுரம் செல்வமா, கயத்தா ராஜாவா, மருகாத்தலை முத்துவா, முத்துவனே முருகன் சொல்றானா, மருகாத்தலை முருகேசா. கடுமையான போராட்டம், கடுமையான வீடியோ வாங்க, வீடியோ வாங்கினே பாருங்க. ஏத்தர் பண்றது மாமா மனிதன். முதலாக வந்து கொண்டிருப்பது வடக்கு செல்லியம்மன் துணை வடக்கு காலாங்கரை குரு கார்த்தி சுப்லாபுரம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விவி பட்டியூர் விவிஆர் பாலமுருகன் பட்டி விவி பாலமுருகன் பட்டியார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்தியின் சுப்லாபுரமா, ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ் வி ஹோட்டல் கயத்தாரா, செல்வா கீழமுடிமன் முகேஷ் மேட்டோரா, முருகேஷ் ஓட்டுறது செல்வி மகாபீட செட்டிய பந்தியா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
யாரு பரவாயில்ல,
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
இங்க வா சைட்டு அங்கிருந்தே சொன்ன கேட்குமா? கணக்கமாகனே ஏன்னா கல்லூரி மாடா அப்படியே சொல்றது கட்சி இல்லையா? பா நோட்டை பாருங்க, நீங்க பாருங்க பாருங்க. முதலாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆச்சியார் S V hotel Kayathar. S V hotel Kayathar H Kayathar join இருக்கானே, கயத்தார் ஜாயின் இருக்கா? ராஜபதியா கயத்தார் எதுக்குன்னு கயத்தாருக்கு இருக்குமா? என்ன கேட்க, நீ கயத்தார் மாட்டுக்கு ஜாயின் இருக்கான்னு தான் கேட்டேன் உங்ககிட்ட. அது விட்டுருங்க, அதை விட்டுருங்க. ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் S V hotel Kayathar, S V hotel Kayathar. அது ஓட்டுறது அவன் அவன் மாமாமலை இல்லையா? ஆமா. கோட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி இணைந்து முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஹோட்டல் சுரேஷா, மருகால்தலை முருகேசா, கீழப்பாட்டா முத்து. கொஞ்சம் சிறப்பு பண்ணு, கொஞ்சம் சிறப்பு பண்ணு. யாரு முருகேசு? முருகேசு தானே.
ஓட்டிக்கோ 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 ஓட்டியா.
கடுமையான போராட்டம். கோட்டைக்கு மோதிரம் வெள்ளி மோதிரம், கோட்டைக்கு வெள்ளி மோதிரம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கல்லூரி நாகமணி மாறும் மகன் நாகமணி கட்டி
ஓட்டிக்கோ.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. ம், சரவணன் தான், சரவணன் தான் முன்னாடி. ஏய் நின்ட்டியா? வா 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 மகேஷ், மாடு தள்ளித்தான் வருது. வா. ஏய் என்ன ரெண்டு மூணு வாட்டி தெரியுது. மாடு விழுந்துட்டு சரவண மாடு. யார் மாடி? சரவண மாடியா? நேருக்கு நேரம் முட்டி இருக்கும். ஓட்டிக்கோ. சே ஆ இப்போதான் வராங்க. நல்லா நடக்க வர. ஓட்டிக்கோ போ, முன்னாடி போயிடுவா.
ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. இரண்டாவது ஆண்டு கொண்டிருப்பது கருப்பசாமி பாண்டியன்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. நல்ல மாடுகளா. ஓட்டிக்கோ.
பொட்டல் சுரேஷ். நான் வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியம் மாவட்ட பந்தயத்தில் மூன்றாவது விருதில் முதலாவது வந்து கொண்டிருப்பது சேனமாமலை பெருமாள் ஆச்சாரத்தில் S P hotel Kayathar, S P hotel Kayathar, S P hotel Kayathar. இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி, இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி. போட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா, கயத்தார் ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி, கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி, கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி. கருப்பசாமி பாண்டியன் மகிழினி நாகம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன்.
மொத மாட்டை விட்டுரு அப்படியே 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 ஸ்லோ பண்ணிக்க.
மூன்றாவது வந்து கொண்டு குழந்தை கொண்டு ரெண்டு மயிரிய மூன்றாவது வந்து கொண்டு இருப்பது we we Balamurugan பட்டியல் வி. அதே செல்லச்சாய் ஓட்ட எதிர்மாறு கேட்டான் ஐசா கலை செல்லச்சாய் ஓட்ட எதிர்மாறு கூடி கேட்டாங்க.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க, மாட்டிக்கிட்டு தான் திருப்பேன்.
மூன்றாவது வந்து கொண்டு இருப்பது we we Balamurugan பட்டியல், we we Balamurugan பட்டியல், we we Balamurugan பட்டியல். போட்டு மைக்கட்டு போட்டு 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 இந்த மைக்கட்டு போட்டு மைக்கட்டு போட்டா போட்டா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சக்கமாகிற செல்ல சாமியா ஆப்பனூர் ராஜலிங்கம்மா, ஆப்பனூர் ராஜா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டு இருப்பது. ஒரு ஆள் செல்லச்சாமி மோட்டர் எதிர்மானு கேட்டாங்க கம்பி போய் அந்த மஞ்சள். மூன்றாவது நான்காவது வந்து கொண்டிருப்பது அசோக்குமார் தொட்டிநத்தம், அசோக்குமார் தொட்டிநத்தம் தங்கப்பிரியா எஸ்முவா சரக்குடி தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ் ராஜா, தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ் ராஜா. கொஞ்சம் ஸ்லோ நார்மலா போங்க, அப்படியே போனா.
ஓடிக்கோ
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திருக்கட்டு மாட்டது பந்தயத்தின் மூன்றாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது கடைசி சுற்று, கடைசி ஐம்பத்தி எட்டாவது சுற்று வந்து கொண்டிருப்பது
ஓடிக்கோ ஓடிக்கோ. முன்ன போயிருவா. ஆமாம்,
லட்சுமணன் ராஜபதி, இரட்டை திருப்பதி தேவபடா லட்சுமணன் ராஜபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு காட்டுமையான போராட்டம் அடியிலேங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கட்சியில் கிருஷ்ணன் கல்லூரி, கட்சியில் கிருஷ்ணன் கல்லூரி கருப்பசாமி மகிழினி நாகம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அடே அந்த யாராவது செல்லச்சாமி போட்டு எந்திருமாறு கேட்டாங்க, பேரே இல்ல இப்ப கேட்டுவாங்க யாராவது. மூன்றாவது வந்து கொண்ட we we Balamurugan பட்டிய, we we Balamurugan பட்டியூர் ஓட்டி வருகின்ற சாரதியா
மொத மாட்டை மட்டும் விடு, மொத மாட்டை மட்டும் விடு மகேஷ். அப்படியே ஸ்லோ பண்ணிக்க.
புரியுதா? பதினெட்டா சீட்டா ஐம்பத்தி எட்டா ஐம்பத்தி எட்டா சீட்டா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது we we Balamurugan பட்டிய, we we Balamurugan Pattiyur ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ்.
இப்போ ஸ்லோ பண்ணிக்க. பட்டு பட்டு பட்டு.
நான் காத்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டு விஜயந்திரன் குமரட்டியாருமா? ஆ சரி சரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது we we Balamurugan Pattiyar, we we Balamurugan Pattiyar. நான்காவது வந்து கொண்டிருப்பது அசோக்குமார் சுத்திநத்தம் தங்கப்பிரியா எட்டுமே சரக்குடி, தங்கப்பிரியா எட்டுமே சரக்குடி. தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ, தமிழ்ச்செல்வி ராஜா தேவராஜ் நகர் ஓட்டி வருகின்ற ஜாரதி ஆப்பனூர் ராஜலிங்கா.
ஓட்டிக்கோ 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 ஓட்டி
நான்காவது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது விஜயந்திரகித் குமரெட்டியாபுரம், விஜயந்திரகித் குமரெட்டியாபுரம் போட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி. ஐந்து ஆறாவது ஆறாவது வந்து கொண்டிருப்பது குரு குரு கார்த்தியன் சுப்லாபுரம், குரு கார்த்தியன் சுப்லாபுரம், குரு கார்த்தியன் சுப்லாபுரம். முதலாவது வந்து கொண்டிருப்பது தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் ஆச்சார்துறை S hotel Kayathar, S hotel Kayathar. இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி, இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி. நேற்று வருகின்ற ஜாரதி கயத்தார் ராஜ், கயத்தார் ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஓட்டிக்கோ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கொச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி, கொச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி கருப்பசாமி மகிழினி நாகம்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி பருகாக்கலை முருகேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது we we Balamurugan Pattiyar, we we Balamurugan Pattiyar ஓட்டி வருகின்ற ஜாரதி பொட்டல் சுரேஷ்.
கவர் பண்ணுறேன், கவர்.
நான் வந்து கொண்டிருப்பது அசோக்குமார் சுத்திநத்தம் அலைவல்லியம்மன் துணை அசோக்குமார் சுத்திநத்தம் தங்கப்பிரியா ஏற்கூவ சரக்குடி தமிழ்ச்செல்வி ராஜா தேவி மாவட்டம் தேவராஜ் நகர், தேவராஜ் நகர் ஓட்டி வருகின்ற ஜாரதி ஆப்பனூர் ராஜலிங்கா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது உபன்ரோகித் குமரட்டியாபுரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி. ஆறாவது வந்து கொண்டிருப்பது குரு கார்த்தியன் சுப்லாபுரம், குரு கார்த்தியன் சுப்லாபுரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி ஓட்டி வருகின்ற ஜாரதி எப்போது வென்றான் முத்துரா. முதலாவது வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி, இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி.
லைட்டாக ஓட்டிக்கோ, லைட்டாக ஓட்டிக்கோ
ஸ்ரீ வானமாமலை பெருமாள் ஆச்சாரியர் எஸ்வி ஓட்டல் கயத்தார் ஓட்டி வருகின்ற ஜாரதி கயத்தார் ராஜா கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கட்டில் கிருஷ்ணன் கல்லூரணி கருப்பசாமி பாண்டியன் மகிழினி நாகம்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால்கலை முருகே துணை சாரதி. கொடிக்கார் கயத்தார் ராஜா, நீ கொடிக்கார் உனா இல்ல மருகால்கலை முருகேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது we we Balamurugan Pattiyar, we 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 Balamurugan Pattiyar, we we Balamurugan Pattiyar ஓட்டி வருகின்ற சாரதிய சுரேஷ் விக்கி.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
நான்காவது வந்து கொண்டிருப்பது அசோக்குமார் தொட்டிநத்தம் அழகுவல்லிய மந்திரி அசோக்குமார் தொட்டிநத்தம். அண்ணே அக்கா தம்பி பைக் இறங்கிக்கோங்க, அக்கா பைக் இறங்கிக்கோங்க, மாடு மேல வந்து போது இறங்கிக்கோங்க, உங்க நல்லது சொல்றேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது கடைசி சீட்டு ஐம்பத்தி ஒன்பதாவது சீட்டு எடுக்கிற யாரும் சைட் ஓடிடாதீங்க, பரிசு கொடுத்துடாதீங்க. தயவு செய்து யாரும் வராதீங்க. நான் தான் வந்துட்டு யாரும் ஓடி விடாதீங்க. எடுத்த முதல்ல வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி ஸ்ரீ வானமாமலை பெருமாள் ஆச்சாரியர்களை எஸ்பி ஓட்டல் கயத்தார், எஸ்பி ஓட்டல் கயத்தார் ஓட்டி வருகின்ற ஜாரதிய கயத்தார் ராஜா கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி, கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி, கச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி கருப்பசாமி பாண்டியன் மகிழினி நாகம்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகாச்சாலை முருகை சுரேஷ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஈவி பாலமுருகன் பட்டியல், ஈவி பாலமுருகன் பட்டியல், ஈவி பாலமுருகன் பட்டியல் ஓட்டி வருகின்ற.